கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே ஏற்பட்ட போரானது படிப்படியாக விரிவடைவதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த தாக்கமானது பெரிதும் தற்போது உணரப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. israel தனது தாக்குதலை தற்போது விரிவுபடுத்தியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அண்மையில் ஹெஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லா மீது ஒரு தாக்குதல் நடத்தி அவர் கொல்லப்பட்டார். இதைத் தொடர்ந்தே தற்போது ஈரான் இந்த போரில் தற்போது பங்கெடுத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நேற்று பலஸ்டிக் மிசைல்ஸ் என்று சொல்வார்கள், சுமார் 200 பலஸ்டிக் மிசைல்ஸ். இந்த பலஸ்டிக் மிசைல்ஸ் என்பது கண்டம் விட்டு ஒரு கண்டத்துக்கு போய் தாக்குதல் நடத்தக்கூடியது. பல ஸ்டேஜஸ்ல அது பறந்து சென்று அது தாக்குதல் நடத்தும். அந்த ஏவுகணைகளை நேற்று பயன்படுத்தி israel மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக israel இந்த டெல் அவிவ் பகுதியில் தான் நேற்று இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. இங்குதான் இஸ்ரேலின் அந்த உளவு பிரிவுக்கான அந்த மொசாட் அதோட தலைமை அலுவலகம் இருக்கிறது. அந்த பகுதியில் தான் இந்த தாக்குதலானது நேற்று நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக மேலும் பல கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக முனைவர் டாக்டர் Gladtson Xavier நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். முதலில் இந்த தாக்குதலை நம்ம எப்படி பார்க்கணும்? இது இஸ்ரேலோட அந்த அக்ரஷனுக்கு இந்த மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒரு ரெஸ்பான்ஸா பார்க்கணுமா, இல்ல ஈரானோட தாக்குதலை நம்ம எப்படி முதல்ல புரிஞ்சுக்கணும்?
இன்று அக்டோபர் 2ஆம் தேதி நான் வயலன்ஸ் டே அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். முக்கியமாக பார்த்தா இன்னைக்கு ரொம்ப துரதிருஷ்டமான விஷயங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. வன்முறையின் உச்சத்தில் நிற்கிறோம் நம்ம. ஒரு பக்கம் ஓர் ஆண்டுகள் கடந்தும் இன்னுமே ஒரு பெரிய ஒரு தீர்வு இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் இந்த போர் மேலும் மேலும் அதிகமாகிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது முதலாவது. அக்டோபர் 7ஆம் தேதி 2023 நாள் ஹமாஸ் உடைய தாக்குதலுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1200 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு மேல் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பிணை கைதிகளாக எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் israel அவர்களுடைய தாக்குதலை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது ஆரம்பிக்கிறது அப்போ கிடையாது. இது ஒரு வரலாற்று ரீதியான ஒரு போராட்டம். எப்படி israel மக்களை அவர்களது பிடியில் வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர்களுடைய ஆக்கிரமிப்புகளை அதிகப்படுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு இருந்த பாலஸ்தீனியர்களை ஒடுக்கி கொண்டு வந்துகிட்டு இருந்தது. அதே நேரத்தில் ஹமாஸ்னுடைய இந்த அக்டோபர் 7 தாக்குதல் ஒரு புதிய பரிணாமத்தை வெளிப்பட்டுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, தொடர் தாக்குதல்கள் தொடர் போராட்டமாக இருந்த அந்த மத்திய கிழக்கு பிரதேசத்தில் வடக்கே இருக்கக்கூடிய லெபனான் பகுதியில் போராட்டங்கள் ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் வரும்பொழுது ஈரான் அப்படிங்கிற நாட்டிலையும் இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அப்போ israel தனது ஊடுருவலை பல்வேறு மத்திய கிழக்கு நாடுகளில் பாதுகாப்பு அப்படிங்கிற போர்வையில் நடத்திக்கிட்டு இருக்கு. இதுவரை நடந்த போரும் இப்போ நடக்கிற போருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா 2006 லெபனான் நாட்டில் இருந்த ஹிஸ்புல்லா சிரியா நாட்டுக்கு போய் அந்த நாட்டில் போரிட்டு அந்த போரில் அந்த நாடு வெல்லும்படி, மக்களை பாதுகாத்து வெல்லும்படி பண்ணினது ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, israel தனது போரை வேற ஒரு லெவலுக்கு உயர்த்தியிருக்காங்க. இவங்க புதிய புதிய ஆயுதங்களை பரிசோதித்து பார்க்கக்கூடிய ஒரு தளமாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஈரான் நாட்டில் ஏற்கனவே இருந்த அதிபர் அவர் வந்து ஒரு ஏர்கிராஷில் இறந்து போகிறார். அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டினுடைய அதிபரை நேரடியான தாக்குதல் மூலமாக கொல்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு அடிப்படைவாத அரசியலிருந்து மிதவாத அரசியலுக்கு அவங்க மாறிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த தாக்குதல் அதிகமாக நடக்கும்பொழுது மற்ற நாடுகளும் நேரடி தாக்குதலில் ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம். இதுவரை நடந்த தாக்குதல்களை விட மறைமுக தாக்குதல்களில் இஸ்ரேலே இறங்கி செயல்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்போது ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேருக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த மறைந்திருந்து தாக்கக்கூடிய மிலிஷியா வார்ஃபேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போது ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஈரானை தலைமையகமாக கொண்டு, அது லெபனனாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் சிரியாவாக இருந்தாலும் சரி, ஏமனாக இருந்தாலும் சரி, இவங்க காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனராக இருந்தாலும் சரி, இவர்களை வந்து ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய துருவம் உருவாகிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் எதிராக israel சண்டை போடுறதை பார்க்குறோம். இஸ்ரேலியர்கள் நேரடி தாக்குதல்களை ஈடுபடுறதை பார்க்குறோம். பெய்ரூட்டில் கடந்த 3-4 நாட்களாக தொடர்ந்து குண்டு வெடிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, தொடர் தாக்குதல் நடக்குது. பதிலுறுப்புக்கு 200-300 குண்டுகள் வந்து பல்வேறு தளங்கள்லேருந்து டெல்லவீவ்ல வந்து அடிக்கிறத பார்க்குறோம். அப்போது இந்த சண்டை வந்து இன்னும் அதிகமாக முத்திக்கிட்டே போகிறத பார்க்குறோம், உக்கிரத்துக்கு போகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுதான் இன்றைய நிலவரம்.
சார், இந்த இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த போர்ல நம்ம ஈராக் கலந்துக்கிறத பார்க்குறோம். அதாவது தாக்குதல் மேற்கொள்ளக்கூடிய நாடுகளில் ஈராக் தாக்குதலில் ஈடுபடுறாங்க. யெமன், லெபனான் போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டா அந்த போரில் ஈடுபட்டு வராங்க. ஆனால் இன்ஃப்ளூயன்ஷியல் கண்ட்ரீஸ் லைக் எஜிப்டா இருக்கட்டும், இல்லை கத்தாரா இருக்கட்டும், இந்த நாடுகள் பெருமளவில் ஒரு அமைதி காப்பதற்கான காரணம் என்னவா நம்ம புரிஞ்சுக்கணும் சார்?
அதாவது அமைதி காப்பது அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கறது தான். இது பொறுத்திருந்து பார்க்கறத நம்ம பார்க்குறோம். அமைதி காப்பதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது பொறுத்திருந்து பார்த்துட்டு ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் தான். இந்த நாடுகள் அணிதிரளும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஒரு இந்த போர் ஒரு உக்கிரத்துக்கு போய் தான் கீழே இறங்கும். இது உடனடியாக அதுக்கான தீர்வுகள் கிடையாது. கிட்டத்தட்ட 40 நாடுகளுக்கு மேலே இது அமைதி ஒப்பந்தத்துக்கு வந்து முன் வந்திருக்காங்க. ஆனால் israel அதை ஏற்க மறுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அண்மையில் வந்த செய்தி. எந்த அளவுக்கு இதில் வந்து உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனால் அமைதி ஒப்பந்தங்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வருமே தவிர இந்த மாதிரி போரால வந்து இது ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சார், israel தனது அக்ரஷன், தனது தாக்குதலை தீவிரப்படுத்திட்டு வரதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி கன்வென்ஷனல் வார் இல்லாமல் அவங்க அசாசினேஷனில் ஈடுபடுறாங்க. அண்மையில் ஹனியன் அசாசினேஷன் பண்ணதை நம்ம பார்த்துருக்கோம். லெபனானில் ஒரு ஹமாஸில் இருக்கக்கூடிய ஒரு மேலும் ஒரு தலைவரை ஒரு 5th ஃப்ளோரில் அசாசினேஷன் பண்ணதை நம்ம பார்த்துருக்கோம். இப்படி ஒரு அன்கன்வென்ஷனல் வார்லையும் israel ஈடுபட்டு வரும்போது அமெரிக்கா போன்ற அந்த நாடுகள் தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு வழங்குறத பார்க்குறோம். மில்லியன்ஸ் அண்ட் டாலர்ஸில் ஃபண்ட்ஸ் வழங்குறாங்க, வெப்பன்ஸ் வழங்குறாங்க. இந்த அமெரிக்காவோட நிலைப்பாட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
அமெரிக்காவோட நிலைப்பாடு புரிஞ்சுக்கிறதுல ஒரு மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா அமெரிக்கா வந்து எப்பவுமே israel ஐ தான் சப்போர்ட் பண்ணும். ஏன் israel ஐ சப்போர்ட் பண்ணும்னா அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம் israel ஐ நம்பி இருக்கு, யூதர்களை நம்பி இருக்கு. israel ஐ நம்பி இல்லைனாலும் யூதர்களை நம்பி இருக்கு. யூதர்கள்னா அதுக்கு தேவையான தளபாடங்களை அவங்க கொடுக்குறாங்க. பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, பெரிய எக்கனாமிக் ஜெயண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே யூதர்களாக இருக்காங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய மக்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படும் பொழுது அவர்களுக்கு எதிராக போக மாட்டாங்க. உங்களோட சேர்ந்து ஆதரவாக இருக்கவங்களுக்கு எதிராக போக மாட்டீங்க, போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால israel இல் தான் வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும். ஆனால் ஒரு தார்மீக ரீதியாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து மக்கள் இந்த மாதிரி கொலைகளை நிறுத்துங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உண்மைக்கு அது மிகவும் புறம்பானது. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக israel வந்து அமெரிக்காவினுடைய முழு சப்போர்ட்டோட தான் இது பண்ணுது. இன்ஃபேக்ட் முக்கியமான இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஸ்டாண்ட் பையில் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய ஸ்டாண்ட் பையில் ஃபைட்டர் ஜெட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த israel ஏரியா கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அந்த பகுதியில் கடுமையான போர் மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், தற்போது இந்த நேற்று நடந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு இதுவரைக்கும் israel தனது தாக்குதலை தொடங்கலை. நேற்று அந்த தாக்குதல் நடந்தாலும் israel தற்போது பெய்ரூட் மேலே அந்த தாக்குதலை தொடர்ந்து வரதை நம்ம பார்க்குறோம். நேற்று அவங்க அதாவது பெய்ரூட்குள்ள, அதாவது லெபனானுக்குள்ள அவங்க தரை வழியாகவும் சென்று தாக்குதல் நடத்துறதை பார்க்குறோம். இனி israel தனது தாக்குதலை எப்போ தொடங்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாம் சார்? அது என்ன முறையில் இருக்கும்? ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள் மேலே அவங்க வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டு வராங்க, அதே போல் அசாசினேஷனில் ஈடுபடுறாங்க.
இதாவது
ஈரான் மேலே அவங்க தொடுக்கவிருக்க தாக்குதல் என்ன முறையில் இருக்கும்? அது ஒரு தாமதமாகறதுக்கான காரணம் என்ன? இல்லை அது தாமதமாக தான் நம்ம இருக்குன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணுமா?
ரொம்ப சிம்பிள். இது வந்து முதல்ல நேபர்ஸ் ஃபர்ஸ்ட் பாலிசி. முதல்ல அருகாமையில் இருக்கக்கூடிய நமது அண்டை வீட்டுக்காரங்களை முதல்ல இருக்கக்கூடிய சண்டையை முதல்ல தீர்த்துக்கணும். அதான் அதுக்கு அடுத்ததான் அதுக்கு தாண்டி போகிறது. அப்போ முதல்ல வந்து லெபனானில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அவங்க தகுந்த மாதிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தது போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இதை தொடர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று லெபனான், அடுத்தது வந்து ஈரான். லெபனானில் தரைவழி தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மிக மிக கொடுமையான ஒரு விஷயம், கொடூரமான விஷயம். இந்த தரைவழி தாக்குதல் அப்படிங்கிறத இன்னொரு நாட்டில் போய் நீங்கள் தரைவழி தாக்குதல் நடக்கிறது எந்த விதத்துலையுமே வந்து நியாயப்படுத்த முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு தரைவழி தாக்குதல் நடக்குது. இதை தொடர்ந்து அடுத்த விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சார், அதே போல ஐக்கிய நாடுகள் மற்றும் இந்த யூரோப் யூனியன் அவங்களும் தற்போது இந்த போர் தொடரக்கூடாது, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லி வராங்க.
சொல்லிட்டேன்.
பட் ஐக்கிய நாடுகள் மற்றும் இந்த யூரோப் யூனியனோட கான்ட்ரிபியூஷன் இந்த வார எஸ்கலேட் ஆகாமல் இருப்பதற்கு, தடுப்பதற்கு இவங்க மேற்கொள்ளக்கூடிய அந்த நடவடிக்கைகளே ஒரு பெரும் கேள்விக்குறியா இருக்கு. அவங்களோட இந்த இன்டர்ஃபியரன்ஸை எந்த அளவில் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? இது போதுமான அளவில் இருக்கா?
ஐரோப்பாவாக இருக்கட்டும், UNRWA இருக்கட்டும், ஐநா சபை மொத்தமாகட்டும், இவர்கள் யார் சொன்னாலும் israel கேட்க போகிறது கிடையாது. israel முன் வந்து நிறுத்தினா மட்டும்தான் இந்த சண்டையை நிறுத்த முடியும். அப்போ இவர்கள் செய்யக்கூடிய எல்லா விடயங்களுமே எப்படி இருக்குன்னா, நாங்கள் ஏற்கனவே 1940களில் 30களில் உங்களுக்கு ஏராளமான தீங்கிழைச்சிட்டோம்னு சொல்லி israel மேலே இருக்கக்கூடிய அந்த குற்ற உணர்வில் ஜெர்மனியாக இருந்தாலும் சரி, பிரான்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா நாடுகளும் israel பக்கம் நிற்கிறாங்க. ஆனால் பிரச்சனை அது கிடையாது. பிரச்சனை இன்னும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. பிரச்சனை தாண்டி போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நாடுகள் எல்லாருமே அமெரிக்கா மற்றும் நேட்டோ இந்த மாதிரி நாடுகளை சார்ந்து இருக்கிறதுனால இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மக்களுடைய பாதுகாப்பு பற்றி பெருசாக யோசிக்கிறது இல்லை. அப்போது இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை வலுப்படுத்தணும் அப்படின்னா ஒரு புதிய பரிணாமம் நடந்தால் மட்டும்தான் இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை வலுப்படுத்த முடியும், israel ஐ கட்டுக்கோப்புக்குள்ளார கொண்டு வர முடியும்.
சார், ஒரு இறுதி கேள்வி. தற்போது ஈரானும் இந்த போர்ல தற்போது பங்கெடுப்பதை அடுத்து இந்தியாவில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? ஏற்கனவே இந்த ஈரான் இந்த தாக்கத்தை தொடங்கியதை அடுத்து Brent fuel, crude oil prices எல்லாம் ஏற்கனவே மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. இது இந்தியாவில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? உலகளவில் இதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
உலகளவில் இருக்கக்கூடிய தாக்கம் தான் இந்தியாவுக்கு ஏற்படும். ஒன்று, க்ரூட் ஆயிலோட விலை கண்டிப்பாக ஏறப்போகுது ஒன்று. ரெண்டாவது, இந்த பிராந்தியத்தில் இந்தியா வந்து ஒரு தலை சிறந்த ஒரு அமைதிக்கான ஒரு வழிகாட்டுதலுக்கு ஒரு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய நாடாக இருக்குது. அது தாராளமாக இறங்கி பண்ணலாம். ஆனால் இந்தியாவுக்கு தேவையான அந்த அளவுக்கு அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கே தவிர அதை இது வரைக்கும் இவங்க பொருட்படுத்தினதில்லை. ஏன்னா சமீபத்தில் நடந்த ஐநாவில் UNGA நடந்த வாக்கெடுப்பில் கூட இந்தியா வந்து அதுலேருந்து நிராகரிச்சிருச்சு.
அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ உலக அளவில் ஆயில் ப்ரைஸஸ் ஏறும், விலைவாசி மற்ற விலைவாசிகளும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக அமைதிக்கே ஒரு மிக குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இப்போ நம்ம இருக்கோம். இதுதான் நம்ம பார்க்குறோம். அடுத்த ஒரு சில மாதங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு தெரியும், மிகப்பெரிய பாதிப்புகளும் நமக்கு வர இருக்கு.
எங்களுடன் இணைந்து இந்த போர் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.